தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்தபொழுது, தொழுகைக் கூடத் தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, “என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள். ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள்” என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரைப் பின்தொடர்ந்தனர். அப்பொழுது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்தப் போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்குப் பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தைத் தொட்டார். ஏனெனில் அப்பெண், “நான் அவருடைய ஆடையைத் தொட்டாலே போதும், நலம் பெறுவேன்” எனத் தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரைத் திரும்பிப் பார்த்து, “மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னைக் குணமாக்கிற்று” என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலம் அடைந்திருந்தார். இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்குச் சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், “விலகிப் போங்கள்; சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள்” என்றார். அவர்களோ அவரைப் பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையைப் பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினான்காம் வாரம் ஜூலை ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இரண்டு மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிறாரு. அந்த இரண்டு அற்புதத்துக்கும் காரணம் என்ன? நம்பிக்கை. இயேசுவின் மீது அவங்க வைத்த நம்பிக்கை. ஆனால் பாருங்களேன், ஏசப்பா பிளான் பண்ணது என்னது? அந்த சிறுமியை போய், இறந்த சிறுமியை உயிர்ப்பித்து எடுக்கலாம்னு தான் அவர் பிளான் பண்ணார். ஆனால் போகிற வழியில் ஒரு அம்மா நம்பிக்கையினால சுகம் பெற்றாங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் நாமளும். ஒருவேளை நாம் குணமடைகிற பிளான் ஏசப்பாட்ட இல்லைனாலும், நாம் முழு நம்பிக்கை வைத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையிலும் மிக மிக பெரிய அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதற்கு இன்றைய இறைவாக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கும். ஸோ நாம் எல்லாரும் ஏசப்பா மீது நம்பிக்கை வைப்போம். அவர் மூலமாக பல மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.